தமிழ் யூடியூப் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைக்கு காணொளியில் நாம் பார்க்க போகிறது சங்க இலக்கியத்தில் எட்டு தொகையில் முதலாவதாக அமைந்திருக்கின்ற நற்றிணையில் இரண்டு பாடல்களை நாம் பார்க்க போகிறோம். இரண்டு பாடல்களும் ஒத்த தன்மையுடைய உடைய பாடல்கள். இந்த இவை முல்லைத்திணை சார்ந்த பாடல்கள். முல்லை என்பது அதனுடைய உரிப்பொருளாக வருவது காத்திருத்தல். காத்திருத்தலும் அதன் நிமித்தமும் எழுதப்படுகிற பாடல்கள் எல்லாம் இந்த திணையில் வரும். இந்த பாடல் இருபத்தி ஓராவது பாடலாக நற்றிணையில் அமைந்திருக்குது. இதை எழுதிய புலவர் மருதன் இளநாகனார் அப்படிங்கிற ஒரு புலவர். இவர் மதுரையை சார்ந்தவர் அப்படின்னு சொல்றதுனால மதுரை மருதன் இளநாகனார் அப்படின்றது இவருடைய பெயராக இருக்குது. இவர் பல பாடல்களை பாடியிருக்கிறார். கலித்தொகையில் இவர் மருதத்திணை சார்ந்த பல பாடல்களை பாடியதுனால ஒருவேளை இவருக்கு மருதன் என்ற பெயர் வந்திருக்கலாம். இந்த பாட்டுடைய பின்னணியை நான் சொல்றேன். பின்னணின்னு தலைவியை பிரிந்து பொருள் தேடுவதற்காக தலைவன் வெளியூர் சென்றிருக்கிறான். அவன் திரும்பி வரும் காட்சி தான் இது. அவன் தேரிலே திரும்பி வந்து கொண்டிருக்கின்றான். அவன் தேரோட்டியை விரைவாக செலுத்தும்படி சொல்லுவதாக இந்த பாடல் அமைந்திருக்குது. பாடலை சொல்லிட்டு நான் பொருள் சொல்றேன். விரைப்பரி வருந்திய வீங்கு செலல் இளையர் அரைச்செறி கச்சை யாப்பு அழித்து அசை வேண்டு அமர் நடையர் மென்மெல வருக தீண்டா வைமுள் தீண்டி நாம் செலற்கு ஏமதி வலவ தேரே உதுக்கான் உருக்குறு நறுனை பால் விதித்தன்ன அரிக்குரல் மிடற்ற அம்நுண் பல்பொதி காமருதகைய கான வாரணம் பெயல் நீர் போகிய வியன் நெடும் புறவில் புலரா ஈர்மணல் மலிரக் கெண்டி நாளிரை கவர மாட்டி தன் பேடை நோக்கிய பெருந்தகு நிலையே. இதான் பாட்டு. பாட்டுடைய பொருள் சொல்கிறேன். விரைப்பறி வருந்திய வீங்கு செலல் இளையர். இங்கே விரைப்பறி வருந்தியன்னா ரொம்ப நேரம் விரைந்து வந்ததுனால, அதாவது போர் முடிஞ்சிருச்சு, போர் முடிந்து திரும்பி வர்றாங்க. அப்படி வெகு தூரம் வந்ததுனால விரைப்பறி வருந்திய வீங்கு செலல் வீரர். வீங்கு செலல மிக்க செலவை உடைய, அதாவது ரொம்ப அலைச்சல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம் நம்ம இப்போ. அப்படி அதிகமான அலைச்சல் ஏற்பட்டதுனால அவங்க களைப்பாக இருப்பாங்க. அதுக்காக இப்படி சொல்கிறாரு. வீங்கு செலல் இளையர். இங்கே இளையர் அப்படின்னா வீரர்கள், அவனுக்கு கீழே இருக்கிற வீரர்களாக இருக்கலாம். ஏன்னா இந்த தலைவன் தேரிலே வருகிறான், தேரோட்டி தேர் ஓட்டுகிறான், இவனுக்கு பின்னால் வருகிறவர்கள் குதிரையில் வருகிறார்கள். அதனால் அவங்கள பற்றி சொல்கிறான். விரைப்பறி வருந்திய வீங்கு செலல் இளையர் அரைச்செறி கச்சை அப்படின்னா அவங்க இடுப்பில கட்டியிருக்கிற கச்சை.
அதாவது கச்சை கட்டி போர் செய்வது அப்படின்னு சொல்லுவாங்க. போருக்கு செல்லும்போது கச்சையை இறுக கட்டி கொண்டு செல்லுவாங்க. போர் முடிந்துருச்சு, முடிந்து ஓய்வாக அவங்க வந்துட்டு இருக்கிறாங்க, திரும்பி தான் வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க போருக்கு செல்லலை, அவசரம் கிடையாது. அதனால அவங்க அந்த கச்சையை தளர்த்தி கொள்கிறாங்க. இடுப்பிலே கட்டப்பட்ட அரைச்செறி கச்சை யாப்பளித்த செய். யாப்பு அப்படின்னா கட்டு, அதாவது பாடல்களை கட்டுறதை நம்ம யாப்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இங்கே யாப்பு என்றால் கட்டு அப்படின்னா அந்த இடுப்பு கச்சையை கட்டி இருக்கிறத நெகிழ்த்துறாங்க. யாப்பு அழித்து அப்படின்னா அதை நெகிழ்த்தி, வேண்டமர் நடையர் மென்மெல வருக, அங்கங்கே இருந்து அமர் நடையாக மெதுவாக வராங்களாம். அங்கங்கே அவங்க மெதுவாக வரட்டும், ஏன்னா அவங்க ரொம்ப தூரம் சென்றதுனால அலைச்சல், அதனால அவங்க தன்னுடைய கச்சையெல்லாம் நெகிழ்த்தி விட்டு அவங்க அங்கே அங்கே தங்கி இருந்து பேசி மெதுவாக வரட்டும். வேண்ட அமர் நடையர் மென்மெல வருக அப்படின்னு இந்த தலைவன் சொல்கிறான். அவங்க எல்லாரும் அந்த வீரர்கள் மெல்ல வரட்டும், ஆனால் நீ வேகமாக போகணும்னு சொல்ல போகிறான். தீண்டா வைமுள் தீண்டி, வைமுள் அப்படின்னா முள், முள் இருக்கிற ஒரு தாற்றுக்கோல், சாட்டைன்னு சொல்லுவோம், குதிரையை விரைவாக செலுத்துவதற்கு உபயோகிக்கிறது. அந்த தாற்றுக்கோலை அது வரைக்கும் உபயோகிக்கலை அந்த தேர்ப்பாகன். அதை சொல்கிறான் இவன், தீண்டா வைமுள் தீண்டி, அதை நீ இது வரைக்கும் எடுக்கலைல்ல, அதை எடுத்து நீ நாம் செலற்கு, நாம் விரைவாக செல்லுவதற்கு ஏமதி வலவ தேரே, தேர்ப்பாகனே, அதாவது வலவ என்றால் தேரோட்டி, தேர்ப்பாகனே நீ விரைவாக செல்லுவதற்கு குதிரையை ஏவு அப்படின்னு சொல்கிறான். உதுக்கான், அங்கே பார், நீ விரைவாக செல்லணும், அதனால அந்த தாற்றுக்கோலை எடுத்து உபயோகித்து நீ வேகமாக தேரை செலுத்து அப்படின்னு சொல்லிட்டு, உதுக்கான் அப்படின்னா அங்கே பார். உருக்குறு நறுநெய் பால் விதிர்த்தன்ன, அதாவது நெய் காய்ச்சும் பொழுது என்ன செய்வாங்களாம், அதோடைய பக்குவம் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக பாலை எடுத்து அதிலே தெறிப்பாங்க கொஞ்சம். அப்படி விரலால் தெறிக்கும் பொழுது ஒரு சப்தம் எழும்பும், சொய் என்ற ஒரு சப்தம் எழும்பும். அப்படிப்பட்ட குரலை உடைய அரிக்குரல் மிடற்ற, அப்படிப்பட்ட குரல் உடைய மிடற்ற அம்னுண் பல்பொதினா கழுத்திலே அழகிய நுண்ணிய பலவிதமான புள்ளிகளை உடைய ஒரு காமரு தகையன விருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய கானவாரணம், ஒரு காட்டு சேவல். அதாவது அந்த காட்டு சேவல் எப்படி இருக்குதுன்னா, அந்த உருக்கிய நெய்யிலே பாலை தெளித்தால் ஒரு சப்தம் வரும் இல்லையா, அந்த சப்தத்தை போல குரல் எழுப்புகிறது. அதன் கழுத்திலே புள்ளிகள் இருக்கின்றன, நுட்பமான அழகிய புள்ளிகள் இருக்கின்றன. பார்த்தாலே ஆசை ஊட்டக்கூடியதாக அந்த காட்டு சேவல் இருக்கின்றதாம். அந்த கானவாரணம், அந்த காட்டுக்கோழி பெயல் நீர் போகிய வியல் நெடும் புறவில் அப்படின்னா மழை பெய்து வடிந்த, பெயல் நீர் மழை பெய்து போகிய அப்படின்னா வடிந்து விட்ட வியல் நெடும் புறவில், அகன்ற நெடிய புறவு அப்படிங்கிறது முல்லை நிலம், அந்த நிலத்திலே புலரா ஈர்மணல், இன்னும் காயலை, புலரா ஈர்மணல் ஈரம் மிகுந்த அந்த மணலிலே மலிரக்கெண்டி அப்படின்னா நன்றாக அதை கிளறி, அந்த மணலை கிளறி நாள் இறை கவர மாட்டி, நாள் இறைனா அன்றைக்கு அந் அந்த நாளுக்கு உரிய உணவை தேடி எடுத்து கவர மாட்டி அதை தன்னுடைய அலகில் வைத்திருக்கிறதா. யார் இந்த காட்டுச் சேவலானது அந்த தரையை மெல்ல கிண்டி அதற்கு உள்ளே இருக்கிற நாங்கூழ் புழுவை எடுத்து தன்னுடைய அலகிலே மாட்டி தன் பேடை நோக்கிய தன்னுடைய பெண் கோழி, அதாவது இது காட்டு சேவல் அப்படின்னு சொல்கிறேன், தன்னுடைய துணை, அந்த துணையான கோழியை நோக்கி பெருமிதமாக பார்க்கிறதா, இங்கே உணவு இருக்கிறது அப்படின்னும் இல்லை இந்த உணவை அதற்கு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்துடனும் அதை மாட்டிக்கொண்டு தன்னுடைய பெட்டை கோழியை பார்க்கிறது அப்படிங்கிற அந்த காட்சியை பார் அப்படின்னு அந்த தேரோட்டிக்கு சொல்லி, அதனால நீ விரைவாக செலுத்து அப்படின்னு சொல்கிறான். சரி, தேரோட்டி தேரை விரைவாக செலுத்தணும், அதுதான் கருத்து. ஆனால் இங்கே காட்டுக்கோழியை காட்டுவது எதற்காக? இங்கே தான் இறைச்சி பொருள் என்ன அப்படின்னு பார்க்கணும். இந்த காட்டுக்கோழியானது அந்த புழுவை எடுத்துக்கொண்டு தன் பெட்டை கோழியை பார்ப்பது போல இந்த தலைவன் என்ன செய்திருக்கிறான், போர் முடிந்து தன்னுடைய தேரிலே போரில் சம்பாதித்த பொருட்களை எல்லாம் வைத்து கொண்டு திரும்பி வருகிறான். தன்னுடைய மனைவியை அல்ல துணைவியை பார்க்க வேண்டும் என்கிற வெகு ஆர்வத்தோடு அவன் அந்த தேரோட்டியை ஓட்டச் சொல்கிறான். ஏன்னா அவனுடைய மனம் போகிற வேகத்துக்கு அந்த தேர் போகலை. பின்னாடி வர வீரர்கள் மெல்ல மெல்ல வர்றாங்க, அவங்களையும் புரிந்து கொள்கிறான். அதனால அவங்க மெல்ல வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீ விரைவாக தேரை செலுத்து அப்படின்னு சொல்றான். இங்கே அந்த காட்டுக்கோழி அந்த தலைவனுக்கு உவமை, காட்டுச்சேவல். அந்த பெண் கோழி தலைவிக்கு உவமை. அது அவன் தலைவியை பார்க்க வேண்டும் என்ற ஆவலில் போகிற இந்த காட்சி, அவன் தேரை விரைவாக செலுத்தச் சொல்கிற இந்த காட்சியில் அந்த தலைவனும் அந்த காட்டுக்கோழியும் ஒத்த மனநிலையில் இருக்கின்றார்கள் அப்படிங்கிறத இந்த கவிஞர் காட்டுகிறாரு. இதே போன்றதான் இன்னொரு பாடலும் அமைந்திருக்குது. அந்த பாடல் இந் நற்றிணையில் இருநூத்தி நாற்பத்தி இரண்டாவது பாடலாக அமைந்திருக்குது. அதை எழுதிய புலவர் விழிக்கட்பேதை பெருங்கண்ணனார் அப்படின்றவர். அதாவது விழிக்கட்பேதை பெருங்கண்ணனார். அவருடைய பாடல்ல விழிக்கட்பேதை அப்படிங்கிற வார்த்தை வர்றதுனால அவருக்கு அந்த பெயர் வந்திருக்குது. இதில் அதே போல தான் நான் அந்த இதை திரும்பவும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. தேரில் விரைந்து வருகின்றான் தலைவன் தன்னுடைய குடும்பத்தை பார்ப்பதற்காக, அதாவது போர் போரில் கலந்து கொண்டு விட்டு திரும்பி வருகிறான். இந்த பாடலை சொல்லிட்டு நான் பொருள் சொல்கிறேன். இதுவும் முல்லைத்திணை சார்ந்த பாடல் தான். இலை இல பிடவம் ஈர்மலர் அரும்ப புதல் இவர் தளவம் பூங்கொடி அவிழ பொன் என கொன்றை மலர மணியென பல்மலர் காயா குறிஞ்சினை கஞல கார் தொடங்கின்றே காலை வல் விரைந்து செல்க பாக நின் தேரே உவக்காண் கழிப்பெயர் களரில் போகிய மடமான் விழிக்கட் பேதையொடு இனன் இரிந்து ஓட காமர் நெஞ்சமொடு அகலா தேடூ நின்ற இரலை ஏரே. இதுதான் பாட்டு. இந்த பாட்டில் அவன் திரும்பி வந்து கொண்டிருக்கும் பொழுது வழியில எல்லாம் பல விதமான மலர்கள் பூத்திருக்கிறத அவன் பார்க்குறான். தேரில் திரும்பி வந்துட்டு இருக்கிறான், பல மலர்கள் பூத்திருக்கிறது. ஏன்னா கார்காலம் வர வந்து விட்டது. அந்த கார்காலத்தில் இது முல்லைத்திணை, அதனால காத்திருக்கிறாள் தலைவி, அவளை பார்ப்பதற்காக விரைந்து செல்லுகிறான். இலை இல பிடவம், பிடவம் அப்படிங்கிற மலர்கள், இந்த பிடவ மலர்கள் இலையெல்லாம் உதிர்ந்த பிறகு பூக்கிற தன்மை உடையது போல இருக்கிறது. அதனால இலை இல பிடவம் ஈர்மலர் அரும்ப, குளிர்ச்சி பொருந்திய மலர்கள் அரும்பிவிட்டன அந்த பிடவத்துல, பிடவ மலர்கள்ல. புதல் இவர் தளவம் அப்படின்னா புதரின் மேல் படரக்கூடிய தளவம் என்றால் முல்லை, முல்லை பூங்கொடி அவிழ, அந்த முல்லை மலர்கள் எல்லாமே, அந்த மொட்டுக்கள் எல்லாமே அவிழ்ந்து விட்டன என்றால் விரிந்து விட்டன அப்படின்னு பொருள். பொன் என கொன்றை மலர, பொற்காசுகளைப் போல கொன்றை மலர்கள், அவை மஞ்சள் நிறத்திலே இருக்கும் பொன் போல அந்த மலர்களும் மலர்ந்து விட்டன. மணி என பல்மலர் காயா, நீல மணிகளைப் போல காயா மலர்கள், பல்மலர் காயா குறிஞ்சினை கங்கல, அந்த காயா மலர்களானது குறிஞ்சினை கமல் கங்கல அப்படின்னா அதில் இருக்கிற கிளைகளில் விளங்கி அழகாக தோன்றுகிறதாம். ஆக இங்கே நான்கு மலர்களை சொல்றாரு இவர். இந்த நான்குமே முல்லைத்திணை சார்ந்தவை, முல்லை நிலத்தில் விளையக்கூடியவை. இதில் இன்னொன்று இருக்குது, சில இடங்கள்ல முல்லைத்திணையில் விளையக்கூடியது வேறு நிலங்களிலும் விளையலாம். அப்பொழுது திணை மயக்கம். ஏன்னா ஒருவரோடொருவர் மக்கள் கலந்து வாழும் பொழுது ஒரு நிலத்தில் விளையக்கூடிய செடிகளோ கொடிகளோ இன்னொன்றிலும் விளையலாம். அதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அப்பொழுது அதை திணை மயக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இது கட்டாயம் இதற்கு தான் உரியதாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஆனால் இந்த பாடலில் இந்த நான்கு மலர்களுமே கார்காலத்தில் பூக்கக்கூடியது, முல்லை திணை முல்லை நிலத்திலே பூக்கக்கூடியது. பிடவ மலர், முல்லை மலர், கொன்றை, காயா, இந்த மலர்கள் எல்லாமே அழகாக பூ அரும்பத் தொடங்கிவிட்டன. கார் தொடங்கின்றே, கார்காலம் வந்துவிட்டது. காலை, அதாவது காலை நேரத்தில் காலங்காத்தாலேயே கார் தொடங்கின்றேன்னா மழை பெய்ய தொடங்கிருச்சான். கா அந்த தேர் போயிட்டு இருக்கும்போதே காலங்காத்தால மழை பெய்ய தொடங்கி விட்டது. வல் விரைந்து, நீ வேகமாக விரைந்து செல்க பாக, பாகனே தேர்ப்பாகனே நீ வேகமாக செல் அப்படின்னு சொல்கிறான். செல்க பாக நின் தேரே அப்படின்ட்டு உன்னுடைய தேர் விரைவாக செல்லட்டும். உவக்கான் அப்படின்னா அங்கே பார். களிப்பெயர் களரில் போகிய மடமான். அந்த முந்தின பாடலை நாம் பார்த்தது ஒரு காட்டு சேவல், இங்கே பார்க்கிறது ஒரு மான்.
அது கழிப்பெயர் களரில், அதாவது களர் நிலம் என்பது செடி கொடிகள் இல்லாத ஒரு இடத்திலே மா மானானது ஓடிக்கொண்டிருப்பதை பார்க்கிறான். கழிப்பெயர், அது கழிப்பெயர்னா இந்த நீர் மழை பெய்து அந்த நீர் ஓடுகின்றது, அந்த இடத்திலே அந்த களர் நிலத்திலே அந்த ஒரு மடமான் அப்படின்னு சொல்கிறான். அதாவது பிணைமான், பெண்மான் ஓடிக்கொண்டிருக்கிறது. எப்படின்னா விழிக்கட்பேதையோடு அப்படின்னா மருளுகின்ற விழியோடு அதனுடைய குட்டி மான் குட்டியோடு ஓடிக்கொண்டிருக்கின்றதாம். மருளுகின்ற விழி உடைய அந்த குட்டி மான், ஏனென்றால் அதற்கு இன்னும் அனுபவம் ஏற்படவில்லை, உலகத்திலே அது என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற அனுபவம் அறியாத ஒரு குட்டி மான். விழிக்கட்பேதையோடு இனன் இரிந்து தன்னுடைய இனத்திலிருந்து பிரிந்து ஓடிக்கொண்டிருக்கிறதாம் அந்த பெண்மான். காமர் நெஞ்சமுடு அதை பார்த்து கொண்டு அதன் மீது மிகுந்த விருப்பத்தோடு, காமர் நெஞ்சமுடு அகலா அதன் மேலே கண் வைத்து கொண்டு விருப்பத்தோடு தேடு நின்ற இரலை ஏறே அதை தேடி ஓடி வருகின்றதாம். இது இரலை ஏறே அப்படின்னா அதனுடைய துணையாகிய ஆண்மான், இரலை அப்படின்னு அதனுடைய பெயர். இரலை என்பது ஆண்மானை குறிக்குது. அந்த பெண்மானை பார்த்து இந்த ஆண்மான் அது தன்னுடைய குட்டியோடு ஓடிக்கொண்டிருக்கிறதை பார்த்து அதன் மிகுந்த மிகுந்த விருப்பத்தோடு அதை தேடி வந்து கொண்டிருக்கிறது. இரண்டு காட்சியையும் இங்கே தேரில போகும்போது வெகு தொலைவில் பார்க்கிற அந்த காட்சியை அவன் சொல்கிறான். அவ்வாறு இங்கே அமைந்திருக்குது இந்த பாடல். இதில் இறைச்சி பொருள், அதாவது மறைப்பொருளாக என்ன இருக்குது அப்படின்னா, போன பாடலில் ஒரு காட்டுக்கோழியின் உணர்வின் ஒத்த நிலையிலே தலைவன் இருந்தான். இங்கே அந்த இரலை ஏறு என்று சொல்லப்படுகிற அந்த ஆண்மானின் நிலையிலே இருக்கிறான். தலைவியை தேடிக்கொண்டு செல்கிறான். அவனுக்கு ஒரு மகன் இருப்பான் போல இருக்கிறது. அதனால விழிக்கட்பேதையோடு அப்படிங்கிற வார்த்தை வருது. அதாவது மான்குட்டியோடு ஓடிக்கொண்டிருக்கின்ற பெண்மான் அப்படின்னு சொல்லுவதற்கு காரணம் அவனுடைய மகனையும் மனைவியையும் தேடி தேர் விரைந்து செல்லுகின்றது அப்படிங்கிற பொருளை இது இறைச்சி பொருளாக நமக்கு காட்டுது. இந்த பாட்டில் என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லும் பொழுது, இதே போல அவன் வேகமாக செல்ல வேண்டும் என்று நினைக்கிறான். அவனுடைய மனம் செல்கின்ற வேகத்திலே தேர் போகவில்லை, அதனால அவரை விரைவுபடுத்துறான் அப்படின்னு வந்தாலும் இங்கே இந்த பிடவ மலர்கள், இந்த மலர்கள் எல்லாமே சொல்லும் பொழுது கவிஞர் எப்படி சொல்றாருன்னா, அந்த சந்த நடை, அந்த தேர் வேகமாக செல்லுவது போலவே பாடலை ஒரு வேகமாக இருக்கின்றது அந்த வரிகள். இலையிலை பிடவம் ஈர்மலர் அரும்ப, பூங்கொடி அவிழ, கொன்றை மலர, மணி என பல்மலர் காயா குறிஞ்சினை கயல அப்படின்னு சொல்லப்படுகிற வரிகளில் ஒரு வேகம், ஒரு விரைவு, ஒரு சந்த நடை இருக்கிறது. இதில் சிறப்பாக இருக்குது. மேலும் அவன் தலைவன் அந்த பிடவ மலர்களை பார்க்கும் பொழுது, இலையில்லாத அந்த பிடவ மலர்கள் என்று சொல்லும் பொழுது வாடிப்போன தன்னுடைய தலைவியை மனைவியை நினைத்து கொள்கிறான். அது குளிர்ச்சி பொருந்திய மலர்கள் அரும்ப ஆரம்பித்து விட்டது என்று தன்னை பார்த்த உடனே அவள் மகிழ்ச்சி கொள்வாள் அப்படிங்கிறதுனால அந்த பிடவ மலர்களை குறிப்பிடுகிறான். முல்லை கொடி, புதரின் மேல் படர்கின்ற முல்லை கொடியை பார்க்கும் பொழுது அவனுக்கு தன்மேல் அன்போடு படர்கின்ற அவளுடைய நினைவு வருகின்றது. பொன் என கொன்றை அப்படின்னு சொல்லும் பொழுது பொன் போன்ற அவளுடைய உடல் நினைவுக்கு வருகின்றது. மணி என பல்மலர் காயா என்ற இந்த காயா மலர்களை, நீல மலர்களை பார்க்கும் பொழுது அவளுடைய விழிகள் நினைவுக்கு வர அவன் விரைவாக தேரை செலுத்த வேண்டும் என்று தேரோட்டியிடம் குறிப்பிடுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இந்த இரண்டு பாடல்களுமே சங்க இலக்கியத்தில் அழகிய பாடல்களாக நாம் இன்றைக்கு பார்த்தோம். நாம் மேலும் தமிழோடு பயணம் செய்யலாம். வணக்கம். நன்றி. ராஜி.